உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் அளிக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்கள், உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு. அதுலேயும் சனி பகவானின் காரத்துவம் கொண்ட மகர ராசி அன்பர்கள், சரராசி அன்பர்கள், நீங்கள் எதுலேயும் போல்டாக செயல்படுவீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக பேசுவீங்க, முடிவு எடுத்தீங்கன்னா அதில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அவ்வளோ சாதாரணமாக முடிவை விட்டு மாற மாட்டீங்க. அதுலேயும் மனசுக்கு தப்புன்னு பட்டதுன்னா அங்கேயே பேசிடுவீங்க. அது உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. இதுலேயும் கடின உழைப்பாளிகள். இந்த இலக்கை அடையணும், இதை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அதை முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ போல்டாக செயல்படுவீங்க. அப்படி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவங்க, பட் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தர் மேலே பாசம் வச்சிங்கன்னா அளவுக்கு அதிகமாக வைப்பீங்க, அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க. சிலருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் தான் நினச்சவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையவே விட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிருக்கிறீங்க. அப்படி நிறைய விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எதுலேயும் ஒரு சில விஷயங்கள் மனசில் பதிஞ்சதுன்னா அதை விட்டு வெளியில் வரமாட்டீங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ ஸ்ட்ராங்னஸாக இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் கடந்த ஏழரை சனியில் எந்த அளவுக்கு பாதிக்க பாதிப்புகளை சந்திக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத வழி வேதனைகளை அனுபவிச்சிட்டீங்க. குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. ஒருத்தருக்கு இந்த விதத்தில் தான் பிரச்சனைனா அந்த பிரச்சனையை சரி செய்யலாம். பட் ஒவ்வொன்றுமே பிரச்சனையாகவே வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர்றது சர்வ சாதாரண விஷயமும் இல்லை. அந்த அளவுக்கு நெருக்கடி ஆளாயிட்டீங்க. ஏன்னா உங்கள் முயற்சிகளால் நீங்கள் இறங்கி செய்த உங்களுடைய தொழிலும் சரி, வேலையில் நீங்கள் பட்ட பாடும் சரி, அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, நீங்கள் வேலை கொடுத்தவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஏன்னா நீங்கள் வேலையை கொடுத்து உங்களுக்கிட்ட தொழிலாளியாக இருக்கிறவங்க நினச்சது செய்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிறாங்க. உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய நிலை இப்போ எப்படி இருக்குன்னா, இந்த தொழில் செய்யலாமா இல்லை இதை விட்டுட்டு வேலைக்கு நாம் எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாமே நிறைய சரிவுகளையும் மன அழுத்தங்களையும் சந்திச்சிட்டீங்க. இதோடு இல்லாமல் Life partner சார்ந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கே உடையக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பாதிப்புகளை சந்திச்சு இன்றைக்கி சிலர் கல்யாணம் ஆகி குறிப்பிட்ட நாள்லேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே. ஏன்னா பெற்ற பிள்ளைகள், குடும்பம் எதுலேயுமே கொஞ்ச காலமாகவே ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலை. ஏன் இப்படி, எதனால் இப்படின்ற அளவுக்கு எல்லாமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதை விட எந்த பிரச்சனையை விட ஒரு நோய், நோயை விட கடன், இதை விட ஒரு மோசமான பிரச்சனை வேற எதுவுமே இல்லை. இந்த ரெண்டையுமே நீங்கள் சந்திச்சிட்டீங்க. இதை தாண்டி எதிர்ப்பு ப்ளஸ் துரோகம், அதையும் சந்திச்சாச்சு. அப்போது பல்வேறு விதமான அவமானங்களை கடந்து வந்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், ரீஎன்ட்ரி கொடுக்கணும். மீண்டும் உங்களுடைய இலக்கை நீங்கள் அடையணும். வாய்ப்பு கிடைச்சா போதும், வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வழிகளை உருவாக்கிடுவீங்க. அந்த லெவலுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்கள், செயல்திறன் உடையவங்க நீங்கள். அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ உங்களுக்குரிய ஒரு காலமாக எந்த சனி பகவான் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துட்டு இருந்தாரோ அவரே இப்போ உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் போய் நிற்கிறார். அதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஹைலைட்டே ராகுவும் சனியும் இணைஞ்சி ப்ளஸ் சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் நிற்கிறது. அதுவும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், பதினேழு இருபதாம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். இந்த மாதம் தொடங்கி இருபதாம் தேதி வரைக்குமே யோசிக்காமல் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. போல்டாக இறங்கி செயல்படுங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இறங்கி வாங்கலாம், செய்யலாம். முயற்சிகள் கை கொடுக்கும். எதில் இறங்கினாலும் சக்ஸஸ்ஃபுல் அழைக்கும். ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனையை நாம் ஃபைசல் பண்ணி பேசி அதில் ஒரு தீர்வு கொண்டு வரலாம்னு நினச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுத்து செயல்படுத்தி செய்யுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு மேன்மைகள் அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிகளில் இறங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கும். இத்தனை நாளாக வரவு செலவு ரீதியில் உங்களை பார்த்து போட்டி போட்டவங்க, பொறாமப்பட்டவங்க உங்களை கண்டு விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை குறை கூறக்கூடிய நிலைகள் உண்டான நிலைகளுக்கு பதிலடி தரக்கூடிய அளவுக்கு உங்கள் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய வழிகள் பிறக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முதல் படியாக இருக்கும், முதல் அடியாக இருக்கும். இந்த மாதத்தில் சில நல்ல முக்கியமான சில வழிகளை உருவாக்கிடுவீங்க. உங்களை தேடி சில வாய்ப்புகள் வரும். உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் கேட்ட லோன், கொடுக்கல் வாங்கல், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். உண்மையை சொல்லணும்னா பிள்ளைகளுக்காக சில முயற்சிகளில் இறங்கி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண சில இடங்களில் சில ஏதாவது எந்த அளவுக்கு இறங்கி போய் நம்ம வரவு செலவை கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்டுட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கை கொடுக்குமான்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள கண்டிப்பாக கை கொடுத்துரும். சமாளிச்சுக்குவீங்க, கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் விட்டு வெளியில் வந்துடுவீங்க. சாதாரண ஒரு வேலையில் நான் இருக்கிறேன், ஒரு கூலி வேலையில் இருக்கிறேன், என்னுடைய வருமானம் என் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, இப்படியே இருந்தால் என்ன செய்யறதுன்னு தெரியல, நாளுக்கு நாள் சம்பாதிக்கிறது தெரியுதே தவிர கஷ்டப்படுறது தெரியுதே தவிர ஒத்தரவும் மிச்சம் வைக்க முடியல, அப்படின்னு நினச்சி வேதனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு சிறு குறு தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு நல்ல வேலை இருக்குமா, வாங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சதுன்னா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுங்க. ஆன்லைன் சார்ந்த துறையில் கடந்த காலகட்டங்களில் நிறைய சரிவுகளையும் மன உளைச்சல்களையும் பண விரயங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு மகர ராசி அன்பர்கள் உண்டாயிருப்பீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து விட்டதை பிடிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களில் இறங்கும் பொழுது சற்று கவனம் தேவை. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. குரு பகவான் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அவர் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி ப்ளஸ் பதினொன்று லாபஸ்தானாதிபதி, சாரி ப பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி. அப்போது இந்த இடத்திற்கு அதிபதி போய் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும். இத்தனை நாட்களாக பிள்ளைகளால் சில பிரச்சனைகளும் பிள்ளைகளுக்கு உண்டான ஆரோக்கிய பாதிப்புகளும் அவங்களுக்குரிய சில விஷயங்களில் இறங்கி அதில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கும் ஆளாகக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்திற்கு போனதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துரோகிகளையும் எதிரிகளையும் வென் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் உங்களுடைய தொழில்துறையிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையுமே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில மகர ராசி அன்பர்கள் ஒரு நல்ல அங்கீகாரத்தை பதிக்க போறீங்க. இத்தனை நாளா உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. இதற்கு மேலே நீங்கள் வாழ போறீங்க, வளர போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க. சில புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதனால பெரிய லெவலில் ஒரு மேன்மையை அடைய போறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். வீடு, மண், மனை சார்ந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதற்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்குவீங்க. சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கூட பிறந்தவங்களுக்கும் சரி, உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் எதிரெடுக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்குரிய முயற்சிகளும் கைகூடி வரும். மொத்தத்தில் அதாவது மகர ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஒரு மேன்மையான பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு ரெண்டாம் வீட்டிற்கு வந்துடுவார், கேது எட்டாம் வீட்டிற்கு போயிடுவார். அங்கே தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னா குடும்பஸ்தானத்தில் ராகு வந்து உக்காந்துட்டாருன்னா குடும்பத்தில் சற்று மன அழுத்தங்களையும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சில பிரச்சனைகள் அளிக்கக்கூடிய நிலைகளை உருவாக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேசக்கூடிய பேச்சும் கொடுக்குற வாக்கும் பார்த்து கொடுங்க. அதே நேரத்தில் குடும்ப ரீதியில் இருக்கிறவங்க மேலே எப்போவுமே ஒரு அக்கறையுடன் ஒரு எச்சரிக்கையான ஒரு பார்வையோடு நீங்கள் செயல்படுவது ரொம்ப நல்லது. கூட பிறந்தவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களால தேவையில்லை, அவங்களுக்காக சில விஷயங்கள் நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய நிலைகள் உருவாகும். அது செய்ததுக்கு அப்புறம் அதுவே உங்களுக்கு தலைவலியாக மாறிடுமா இல்லையான்றதை சிந்திச்சு செயல்பட்டு இறங்கி செய்வது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பக்க பலமான ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. ஏன்னா இதையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகம் இருக்குது, திசா புத்திகளும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த ஜனன ஜாதகத்தில் இந்த பரல்கள் எல்லாம் நாலுக்கு கீழே வந்துடக்கூடாது. நாலுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டால் அது பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகள் எடுங்க. அது நல்ல மேன்மைகள் அளிக்கும். ஏன் இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசி மகர ராசியாக இருந்து உங்களது லக்னம் மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளால் இனம் புரியாத மன வலிகளை அனுபவிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லை, யாரு மேலே அன்பு வைக்கிறீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்துவாங்க. மற்றவங்க உங்களை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே உங்களை வந்து கைவிட்டுட்டு போகக்கூடிய நிலைமை, உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக கடனாளியாகி வீண் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாமா, ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாமே பாதிப்புகள் கொடுத்துரும். அப்போ ஒரு லக்னம்ன்றது சார்ந்து சில விஷயங்கள் மாறுபடும். அதுவே ஒருவேளை உங்களுடைய லக்னம், இப்போ உங்களுடைய மகர லக்னத்திற்கு ஒருவேளை இது வந்து ஒரு விருச்சக ராசியா இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், இந்த மகர லக்னத்துக்கு விருச்சக ராசியா இருந்துச்சுன்னா மனைவினால யோகம், கிளைண்ட் பெரிய லெவல்ல செல்வாக்கு அடையக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியிலையும் வேலை ரீதியிலையும் ஒரு உச்சகட்ட வளர்ச்சி அடைஞ்சிருவீங்க. நிறைய செல்வாக்கு பெற்ற மனிதர்களுடைய லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களும் சரி, பூமி சார்ந்த ரீதியிலையும் மண் மனை சார்ந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். வெளிநாடு வரைக்கும் உங்களுடைய தொழில் ஹை லெவலில் டாப் பொசிஷன் கொண்டு போகக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கி, இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து எத்தனையோ விஷயங்கள் மாறுபடும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அதனால் கண்டிப்பாக பாருங்கள், முடிவெடுங்க. மற்றபடி மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.